Thuglife திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. படத்தின் ரிலீஸையொட்டி இந்தியாவின் வெவ்வேறு பகுதிகளிலும் ப்ரமோஷனுக்காக படக்குழுவினர் சுற்றி வருகின்றனர். நேற்றைய தினம் சென்னை சாய்ராம் கல்லூரியில் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவை நடத்தி வந்தனர். படக்குழுவினர் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நடிகை abirami பேசுகையில், இந்த மேடை கலை கொண்டாட்டமாகத்தான் தெரிகிறது என்றார். இசை வெளியீட்டு விழா மேடை போல தெரியவில்லை என்றும், மணி சார் கூட வேலை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை என்றும், 2-3 தடவை அது மிஸ் ஆகிடுச்சு என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவரை பெண் ஏகலைவன் என்று கூறியுள்ளார். கமல் சார் ஒரு அன்பான துரோணாச்சாரி என்றும் கூறியுள்ளார். எங்க கிட்ட கட்டை விரல் கேட்காத துரோணாச்சாரியார் என்று கமலை வர்ணித்துள்ளார். மேலும் AR ரஹ்மானுக்கு கவிதை ஒன்றை சொல்லியிருக்கிறார். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, நம் இசைக்கு நீ அழகு, உன்னை ரசிப்பதால் நான் அழகு என்றார். ManiRatnam த்தை நோக்கி, உன்னோடு நான் நடித்த ஒவ்வொரு மணித்துளியும் மரண படுக்கையிலும் மறக்காது என் மணியே என்று கூறியுள்ளார். மீண்டும் கமலை நோக்கி, உன் கூட நான் நடித்திட எனக்கு படம் ஒன்னு போதுமா, 100 படம் வேண்டும் என கேட்கிறேன் அந்த சாமியை என்றார்.